ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பாலாக் பன்னீர் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலாக் கீரைப்பா ஒரு எழுநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வேக விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. இப்போ நம்ம கீரையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில்ப்பா கீரையும் ஒரு மிளகாவும் சேர்த்துருக்கோம். இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்ப்பா. அதுக்கப்புறம் நம்ம பாலாக் கீரை இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சுப்பா. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதோட ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன்ப்பா. இப்போ பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுப்பா நம்ம மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்ப்பா. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள்ப்பா, அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம இதை மசாலாவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம்ப்பா. இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம்ப்பா. கீரை தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியமாக வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம்ப்பா. இதில் வந்து நான் க்ரீம் சேர்த்துக்கல, அதே மாதிரி முந்திரி பருப்பும் நான் சேர்த்துக்கலப்பா. தயிர் ஊற்றுனதுனால ஒரு ஃப்ளேவரே வந்து தனியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தயிர் ஊற்றி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன்னீரெல்லாம் சேர்த்துக்கலாம்ப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாலாக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.